ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஸ்பெஷல் பார்க்க போகிறோம்னா சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். கடாய் காஞ்சோடனே அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு அதோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கிறத அதையும் போட்டு அதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னா அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ரெண்டு ஒன்றா அரைச்சி வச்ச தக்காளியும் அதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கினோன்னே அதோட ஜீரகத்தூளையும் சேர்த்து நல்லா அந்த மசாலாவோட நல்லா வதங்குற அளவுக்கு போட்டுக்கலாம். அதோட பெருஞ்சீரகத்தூளையும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதோட பெப்பரையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்க விட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதோட நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனையும் அதோட நல்லா சேர்த்து இந்த மசாலாவோட சிக்கன் சாறுற அளவு நல்லா வதக்கிக்கலாம். அந்த சிக்கனோட அந்த மசாலாலாம் சாறுற அளவு நல்லா வதங்க விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட இன்னும் கொஞ்சம் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு வச்சு நல்லா சிக்கன் வேக விட்டுக்கலாம். தேங்காவை இந்த சிக்கனோட நம்ம சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருந்த தேங்காய் ஊற்றி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு அதோட கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தண்ணி சேர்த்தோன்னா இது நல்லா கொதிச்சு வர வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. அதில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியும் நம்ம நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட சுவையான சிக்கன் குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.